ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? இந்த முறை நாங்கள் பீச் பார்க்க போகிறதுக்காண்டி நாங்கள் கோண்டாவில் ஸ்டேஷனுக்கு போனோம். அங்கேருந்து தான் நாங்கள் K K S beach தான் நினைக்கிறேன். வடமாகாணத்தில் நல்ல ஒரு பீச்சாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே ஆட்கள் வந்துச்சுன்னா கூட சிங்கள ஆட்கள் தான் இதுக்கு வந்துச்சுன்னா. இப்போ நீங்கள் கோண்டாவில் புகையிரத நிலையத்தை பார்த்து கொண்டிருக்கீங்க. நல்ல க்ளீனாக இருக்குது பாருங்க. அந்த குப்பையாக வெட்டுறது எல்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஆட்கள் டிக்கெட் எடுக்கிறதுக்காண்டி வெயிட் பண்ணி இன்னும் ரெயின் வேறு இல்லை. இப்போ நேரம் சரியாக ஒரு பதினொன்று முக்கால் ஆகுது. இனி பன்னெண்டு மணிக்கு தான் ரெயின் வேணுமான்னு சொன்னதால் நாங்களும் இங்கே வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். தூரத்தை பாருங்க. இனி இது கோண்டாவில் அந்த பேர்பலகையோடு காணப்படுது பாருங்க. திருப்பி ஒருக்கா காட்டி கொண்டிருக்கிறோம். ஆட்கள் இருக்கிறதுக்கான இருக்கியல் எல்லாம் அழகாக தான் இருக்குது. இது இந்த முகப்பு பக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க, எப்படி இருக்கு? நேர்த்தியாக அழகாக இருக்குது. நீங்களும் இப்படி எங்கேயாவது போயிருந்த நிலையத்தோட எங்கே எங்கே போயிருக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணலாம். ஒரு லாங் வீடியோவாக தான் இருக்கும், இன்ட்ரெஸ்டாக இருக்கும், பார்த்து கொண்டிருங்க பாருங்க. சரி, நாங்கள் வெயிட் பண்ணினா ரெயின் வந்து கொண்டு இருக்குது.
ஏன் நீ பயப்பட நீ பயப்பட நாங்க
இதில் தான் ஏற வேணும். ஏறின உடனே பாருங்க, ரெயினில் இருந்தோண்டு உள் இது பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பொடியலுக்கு வெளிப்பக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கோண்டாவிலேருந்து முதல் இது இணுவிலா, இப்போ இந்த தெல்லிப்பளை, அது அப்புறம் தான் மாவட்டபுரம் வந்து போவோம். உள்புறத்துலேருந்து வெளியில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரயாணம் நல்ல ஒரு அற்புதமான பிரயாணமாக எங்களுக்கு இருந்துச்சு. அதை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ட்ரெயின்லேயே எங்கெல்லாம் உங்களுக்கு போக பிடிக்குமென்றதையும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. என்னென்ன ஃபீலிங் உங்களுக்கு அதுக்கு வந்ததுண்டு. சில பேருக்கு வாமிட் எல்லாம் வருமான்னு சொல்லினா ஆனால் பெருசாக அந்த ஆடையில் ரெயின் நல்லா சிமூத்தாக போய் கொண்டிருந்தது. சண்டேன்றதால் பெருசாக ஆட்கள் கொஞ்சம் குறைவு தான். நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு இதாக இருந்துச்சு. சரி, மாவட்டபுரத்துக்கு வந்துட்டோம். அந்த KKS அந்த இறங்கின உடனே இருக்கிற பகுதியை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இப்படியே தான் நாங்கள் போய் கொஞ்சம் தூரம் போன உடனே தான் KKS பீச்சை பார்ப்பீங்க. கட்டாயம் எல்லாரும் உங்களோட பொழுதை கழிக்க இந்த பீச்சுகளுக்கு போகணும். நாங்கள் வந்த ரெயினை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்படியே நடந்து தான் போகணும். நல்ல வெயில், இந்த காலப்பகுதி சரியான வெயிலாக இருந்ததால் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலும் அங்கே போன உடனே எல்லா சந்தோஷமும் திருப்பி வந்துட்டுது. நாங்கள் ஒரு பாதையால் போனோம், ஆனால் சில பேர் இன்னொரு பாதையால் வந்துச்சுன்னா. இப்போ கடற்கரையை பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, எப்படி இருக்குது? இங்கேயும் ஒரு வானம் நீலம் கடல், எத்தனையோ பேர் வந்து குளிச்சு கொண்டு இருந்துச்சுன்னா. இந்த முழு பரப்பையும் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
பயமா இருக்கு.
நல்லா கடற்காற்று அடிக்க நல்லா இதை இதமாக இருந்துச்சு. கடற்காற்று இந்த உடம்புக்கு நல்ல இதமானதுன்னு சொல்லினா.
ஓ அதான் அதான்.
இந்த சுற்றின பகுதியெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இந்த மணல் பகுதி பெரும்பாலும் குழந்தைகள் எல்லாம் உள்ளுக்க போயிருந்தெல்லாம் விளையாடி கொண்டு இருந்துச்சுன்னா. குளிக்கிற ஒரு பக்கம், அதை பார்த்து ரசிக்கிறவ இன்னொரு பக்கம் வந்து நல்ல சுவாரஸ்யமாக இருந்துச்சு. பா பாருங்க, வெயிலண்டாலும் வெயிலின் கொடுமையே தெரியலையே அங்கே அதில் இருக்கிக்க. இதை பார்க்க உங்களுக்கும் நல்ல நல்ல ஐடியா வரும். இதுக்கு அங்கால சில்ட்ரன் பார்க் இருந்துச்சு. அதுலேயும் விதவிதமான இதுகளெல்லாம் இருக்குது. அதில் போனால் விளையாடலாம். இது அங்கே காணப்பட ஒரு ரெஸ்டாரண்ட்.
இதில் என்ன சாப்பாடுகள் எடுத்து சாப்பிடலாம். அப்படி கூடாரம் மாதிரி அடித்த மாதிரி இருந்துச்சு. எல்லோரும் வந்து இதில் சாப்பிட்டு கொண்டு இருந்துச்சுனோம். நாங்களும் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு கடற்கரையை பார்த்தோம். என்ன சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கட்டாயம் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க. எந்த பகுதிக்கு போனால் எங்களோட மனம் இதமாக இருக்குமென்றதை கட்டாயம் எனக்கு கமெண்ட் பண்ண வேணும். அங்கே போனால் தான் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவங்கள் எல்லாம் கிடைக்கும். அதாவது இளசுகள்லேருந்து இந்த எல்லா வயதானவ எல்லோரும் அதில் குளித்து தங்களோட சந்தோஷமாக இருந்துச்சுன்னா கடலிலையெல்லாம் ஆர்ப்பரித்தபடி இருந்துச்சு. பாருங்க, என்ன நல்ல ஜொலியாக இருந்துச்சு. சில பேர் ஃபோட்டோ எடுக்கிறது, சில பேர் ஷூட்டிங்கண்டு ஒவ்வொரு ஒரு பக்கமும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வேலையில் இருந்ததை பார்த்து கொண்டு பார்க்கக்கூடியதாக இருக்குது. சரி, ஓகே, அடுத்த பிளாக்கில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.